திண்டுக்கல் புனித சந்தியாகப்பர் கோவில் திருவிழாவை முன்னிட்டு எழுநூற்று ஐம்பது காளைகளும் அறுநூற்று ஐம்பது மாடுபிடி வீரர்களும் பங்கேற்கும் ஜல்லிக்கட்டு போட்டி கோலாகலமாக துவங்கியது. திண்டுக்கல் மாவட்டம் புகையிலைப்பட்டி புனித சந்தியாகப்பர் கோவில் திருவிழா கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இத்திருவிழாவின் முக்கிய நிகழ்வான ஜல்லிக்கட்டு போட்டி இன்று துவங்கியது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் திண்டுக்கல், திருச்சி, புதுக்கோட்டை, மதுரை, சிவகங்கை, அலங்காநல்லூர் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து எழுநூற்று ஐம்பது காளைகளும் அறுநூற்று ஐம்பது மாடுபிடி வீரர்களும் கலந்து கொண்டனர். காளைகளும் மாடுபிடி வீரர்களும் தீவிர மருத்துவ பரிசோதனைக்கு பிறகே மைதானத்திற்குள் அனுமதிக்கப்பட்டனர். வாடிவாசலில் சீறி பாய்ந்த காளைகளை அடக்கிய மாடுபிடி வீரர்களுக்கும் மாடுபிடி வீரர்களின் கையில் சிக்காத காளைகளுக்கும் விழாக்குழுவின் சார்பாக வெள்ளிக்காசு, பீரோ, கட்டில், சைக்கிள், சேர், அண்டா, டைனிங் டேபிள் உள்ளிட்ட பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டன. மேலும் ஜல்லிக்கட்டு போட்டியில் காயம் ஏற்படும் வீரர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக முதலுதவி சிகிச்சை மையம் மற்றும் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் தயார் நிலையில் உள்ளன. ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறும் இடத்தில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.